திருஞானசம்பந்தர் தேவாரம். திருவையாறு திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். புலனைந்தும் பொறி கலங்கி நெறி மயங்கி அறிவழிந்திட்டைம் மேலுந்தி அலமந்த போதாக அஞ்சேல் என்று அருள் செய்வான் அமரும் கோயில். புலனைந்தும் பொறி கலங்கி நெறி மயங்கி அறிவழிந்திட்டை மேலுந்தி அலமந்த போதாக அஞ்சேல் என்று அருள் செய்வான் அமரும் கோயில். வலம் வந்த மடவார்கள் நடமாட முழவதிர மழையென்றஞ்சி சிலமந்தி அலமந்து மரமேறி முகில் பார்க்கும் திருவையாறே. வலம் வந்த மடவார்கள் நடமாட முழவதிர மழையென்றஞ்சி சிலமந்தி அலமந்து மரமேறி முகில் பார்க்கும் திருவையாறே. விடலேறு படநாகம் அரை கசைத்து வெற்பறையன் பாவையோடும் அடலொன்றது வேரி அஞ்சொலீர் பலி என்னும் அடிகள் கோயில். விடலேறு படநாகம் அரை கசைத்து வெற்பறையன் பாவையோடும் அடலேறு ஒன்றது வேரி அஞ்சொலீர் பலி என்னும் அடிகள் கோயில். கடலேறி திரை மோதி காவிரியின் உடன் வந்து கங்குல் வைகி திடலேறி சுரிசங்கம் செழுமுத்தம் ஈந்தழைக்கும் திருவையாறே. கடலேறி திரை மோதி காவிரியின் உடன் வந்து கங்குல் வைகி திடலேறி சுரிசங்கம் செழுமுத்தங்கீன்றழைக்கும் திருவையாறே. கங்காளர் கைலாய மலையாளர் கான பேராளர் மங்கை பங்காளர் திரிசூல படையாளர் விடையாளர் பயிலும் கோயில். கங்காளர் கைலாய மலையாளர் கான பேராளர் மங்கை பங்காளர் திரிசூல படையாளர் விடையாளர் பயிலும் கோயில். கொங்கால பொழில் நுழைந்து கூர்வாயால் இறகுலத்தி கூத நீங்கி செங்கானல் வெங்குருகு பைங்கானல் இறை தேரும் திருவையாறே. கொங்கால பொழில் நுழைந்து கூர்வாயால் இருகுலத்தி கூத நீங்கி செங்கானல் வெங்குருகு பைங்கானல் இறை தேரும் திருவையாறே. ஊன் பாயும் உடுத்தலை கொண்டூரூரின் பலி குழல்வார் உமையாள் பங்கர் தான் பாயும் விடையேறும் சங்கரனா தழலுருவர் தங்கும் கோயில். ஊன் பாயும் உடைத்தலை கொண்டூரூரின் பலி குழல்வார் உமையாள் பங்கர் தான் பாயும் விடையேறும் சங்கரனா தழலுருவர் தங்கும் கோயில்.
மான் பாய வயலருகே மரமேறி மந்தி பாய் மடுக்கள் தோறும் தேன் பாய மீன் பாய செழுங்கமல மொட்டலரும் திருவையாறே. மான் பாய வயலருகே மரமேறி மந்தி பாய் மடுக்கள் தோறும் தேன் பாய மீன் பாய செழுங்கமல மொட்டலரும் திருவையாறே. நீரோடும் கூவிலமும் நிலமதியும் வெள்ளெருக்கும் நிறைந்த கொன்றை தாரோடு தன்கரந்தை சடைக்கணிந்த தத்துவனார் தங்கும் கோயில். நீரோடு கூவிலமும் நிலமதியும் வெள்ளெருக்கும் நிறைந்த கொன்றை தாரோடு தன் கரந்தை சரை சடைக்கணிந்த தத்துவனார் தங்கும் கோயில். காரோடி விசும்பளந்து கடினாரும் பொழிலணைந்து கமழ்தார் வீதி தேரோடு மரங்கேறி சேழிழையார் நடம் பயிலும் திருவையாறே. காரோடி விசும்பளந்து கடினாரும் பொழிலணைந்த கமழ்தார் வீதி தேரோடு மரங்கேறி சேழிழையார் நடம் பயிலும் திருவையாறே. வேந்தாகி விண்ணவர்க்கும் மன்னவர்க்கும் நெறி காட்டும் விகிர்தனாகி பூந்தாம நறுங்கொன்றை சடைக்கணிந்த புண்ணியனார் நண்ணும் கோயில். வேந்தாகி விண்ணவர்க்கும் மன்னவர்க்கும் நெறி காட்டும் விகிர்தனாகி பூந்தாம நறுங்கொன்றை சடைக்கணிந்த புண்ணியனார் நண்ணும் கோயில். காந்தார இசையமைத்து காரிகையார் பண்பாட கவினார் வீதி தேந்தாம் என்றரங்கேறி சேழிழையார் நடமாடும் திருவையாறே. காந்தாரம் இசையமைத்து காரிகையார் பண்பாட கவினார் வீதி தேந்தாம் என்றரங்கேறி சேழிழையார் நடமாடும் திருவையாறே. தேந்தாம் என்றரங்கேறி சேழிழையார் நடமாடும் திருவையாறே. நின்றுலா நெடுவிசும்பின் நெருக்கி வரு புறமூன்றும் நீள்வாயம்பு சென்றுலாம் படி தொட்ட சிலையாளி மலையாளி சேரும் கோயில். நின்றுலா நெடுவிசும்பின் நெருக்கி வரு புறமூன்றும் நீள்வாயம்பு சென்றுலாம் படி தொட்ட சிலையாளி மலையாளி சேரும் கோயில். குன்றெல்லாம் குயில் கூவ கொழும்பிரச மலர் பாய்ந்து வாச மல்கு தென்றலார் அடிவருட செழுங்கரும்பு கண் வளரும் திருவையாறே. குன்றெல்லாம் குயில் கூவ கொழும்பிரச மலர் பாய்ந்து வாச மல்கு தென்றலார் அடிவருட செழுங்கரும்பு கண் வளரும் திருவையாறே.
அஞ்சாதே கைலாய மலையெடுத்த அரக்கர்கொன் தலைகள் பத்தும் மஞ்சாடு தோல் நெறிய அடர்த்தவனுக்கு அருள் புரிந்த மைந்தர் கோயில். அஞ்சாதே கைலாய மலையெடுத்த அரக்கன்கோர் தலைகள் பத்தும் மஞ்சாடு தோல் நெறிய அடர்த்தவனுக்கு அருள் புரிந்த மைந்தர் கோயில். இஞ்சாய இளந்தெங்கின் பழம் வீழ இளமேதி இருந்தங்கோடி செஞ்சாலி கதிருழக்கி செழுங்கமல வயல் படியும் திருவையாறே. இஞ்சாய இளந்தெங்கின் பழம் வீழ இளமேதி இருந்தங்கோடி செஞ்சாலி கதிருழக்கி செழுங்கமல வயல்படியும் திருவையாறே. செஞ்சாலி கதிருழக்கி செழுங்கமல வயல் படியும் திருவையாறே. மேலோடி விசும்பனவி விய நிலத்தை மிக ஆழ்ந்து மிக்கு நாடும் மாலோடு நான்முகனும் அறியாத வகை நின்றான் மன்னும் கோயில். மேலோடி விசும்பனவி விய நிலத்தை மிக அகழ்ந்து மிக்கு நாடும் மாலோடு நான்முகனும் அறியாத வகை நின்றான் மன்னும் கோயில். கோலோட கோல்வளையார் கூத்தாட குவிமுலையார் முகத்தின் நின்று சேலோட சிலையாட சேழிழையார் நடமாடும் திருவையாறே. கோலோட கோல்வளையார் கூத்தாட குவிமுலையார் முகத்தின் நின்று சேலோட சிலையாட சேழிழையார் நடமாடும் திருவையாறே. குண்டாடு குற்றுடுக்கை சமணரோடு சாக்கியரும் குணமொன்றில்லா மிண்டாடு மிண்டருரை கேளாதே ஆலாமின் மேவி தொண்டி. குண்டாடு குற்றுடுக்கை சமணரோடு சாக்கியரும் குணமொன்றில்லா மிண்டாடு மிண்டருரை கேளாதே ஆலாமின் மேவி தொண்டி. என்தோழர் முக்கண்ணன் எம்மீச இறைவன் இனிதமரும் கோயில் செண்டாடு புனற் பொன்னி செழுமணிகள் வந்தழைக்கும் திருவையாறே. என்தோழர் முக்கண்ணர் எம்மீச இறைவன் இனிதமரும் கோயில் செண்டாடு புனற் பொன்னி செழுமணிகள் வந்தழைக்கும் திருவையாறே. அன்னமலி பொழில் புடைசூழ் ஐயாற்றை எம் பெருமானை அந்தன் காழி மன்னிய சீர்மறை நாவன் வளர்ஞான சம்பந்தன் மருவு பாடல். அன்னமலி பொழில் புடைசூழ் ஐயாற்றை எம் பெருமானை அந்தன் காழி மன்னிய சீர்மறை நாவன் வளர்ஞான சம்பந்தன் மருவு பாடல்.
இன்னிசையால் இவை பத்தும் இசையுங்கால் ஈசனடி ஏத்துவார்கள். தன்னிச்சையோடமருலகில் தவநெறி சென்று எய்துவார் தாழாதன்றே. இன்னிசை இன்னிசையால் இவை பத்தும் இசையுங்கால் ஈசனடி ஏத்துவார்கள். தன்னிச்சையோடமருலகில் தவநெறி சென்று எய்துவார் தாழாதன்றே. இன்னிசையால் இவை பத்தும் இசையுங்கால் ஈசனடி ஏத்துவார்கள். தன்னிச்சையோடு அமருலகில் தவநெறி சென்றெய்துவார் தாழாதன்றே. திருச்சிற்றம்பலம்.